சிவாய நம. திருச்சிலும் சிவ அன்பின் இனிய நற்காலை வணக்கம். வாழ்க வளமுடன். உங்கள் சக்தி ஜெய் திருநீலகண்ட நமச்சிவாயே. இந்த கோபம் ரொம்ப ரொம்ப கொடுமையான ரொம்ப கொடிய மிருகங்க. அதை சரியாக கையாள தெரியல, பயன்படுத்த தெரியலனா நம்மளையும் நம்ம சார்ந்தவனையும் அது கொன்று தின்னுட்டு போயிட்டே இருக்குங்க. கோபத்தை அடக்க கற்றுக்கணும். மனசை அடக்க கற்றுக்கிற பட்சத்தில் பல நன்மைகள் நமக்கும் மற்றவங்களுக்கும் நடக்குங்க. இந்த கோபத்தால் என்ன சாதிக்க முடியும்னு பார்த்தா எதையுமே சாதிக்க முடியாதுங்க. என்ன இழக்க முடியும்னு பார்த்தா எல்லாத்தையுமே, நம்ம கிட்ட இருக்கக்கூடிய எல்லாத்தையுமே இழக்கிற அளவுக்கு இந்த கோபமானது வேலை செய்யுங்க. அந்த ஒரு வினாடி கோபத்தை கட்டுப்படுத்தி அமைதியாக நிதானமாக சரியாக இருந்துட்டோன்னா எல்லாமே நம்மளால் சம்பாதிக்க முடியுங்க. இந்த வாழ்க்கையில் மொ முதல்ல வந்து நம்ம கூட இருக்கிறவங்க சம்பாதிக்கணும். அடுத்தது சொத்து சுகம் இதெல்லாம் சம்பாதிக்க அது உதவுங்க. கோவப்பட்டுட்டோன்னா இது எல்லாமே நம்மளை விட்டு போயிடுன்னு புரிஞ்சு செயல்பட்டால் போதுங்க. அந்த ஒரு வினாடி கோபத்தை அடக்கிறதுக்கு என்ன பண்ணணும்னா, எப்பவுமே சதா சர்வ நேரமும் மனசை தூய்மையாக வச்சுக்கிட்டு தேவையில்லாத சிந்தனையில் உழலுற மனசையும் சிந்தனையும் அடக்கி இறைவன் நாமத்தை ஜபிச்சுக்கிட்டே இருக்கும்போது நமக்கு எப்போவாவது ஒரு சமயம் அந்த கோபமானது தலை தூக்கும்போது நினைப்பு அதில் போகாத கவனம் வந்து இறைவன் மேலே வந்துடும். கோபம் தணிஞ்சு போயிடும். அதனால் பல நன்மைகள் நடக்குங்க. இதை அனுபவித்த உண்மை. இதை நீங்களும் சரி அதாவது அனுபவித்து பாருங்கள். அப்போ தான் சொல்லக்கூடிய அந்த உண்மையான விஷயம் புரிய வருங்க. எண்ணம் அழகானால் எல்லாம் அழகாகும். கோபம் கொடிய மிருகம், கொன்று அனைத்தையும் தின்றுவிட்டு காணாத போயிடுங்க. எல்லாத்தையும் தொலைக்க வச்சிருங்க. ஒரு வினாடி யோசிச்சு செய்யும். அன்பே சிவம். எம்பெருமான் ஈசன் மீது பற்று வச்சு நம்ம செய்யக்கூடிய எல்லா விஷயத்துக்குமே அன்பு தாங்க காரணம். அந்த அன்பானதை நம்ம கையாளும் போது நம்மளும் நல்லா இருக்கலாம், மற்றவங்களும் நல்லா மகிழ்ச்சியாக இருப்பாங்க. வாழ்க வளமுடன். நமச்சிவாய. உங்கள் சக்தி ஜெய். jaiganesh பெற்றோரை நேசி அப்படின்னு சொல்லக்கூடிய யூடியூப் சேனல் மூலமாக இந்த காணொலியெலாம் பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நல்லதே நடக்கும். இங்கே கொடுக்கக்கூடிய அந்த சப்போர்ட்டில் இன்னும் நிறைய நல்ல விஷயங்களை நம்மளால் ஒளிபரப்ப முடியுங்க. சிவாய நமக்கு. திருச்சிற்றம். வாழ்க வளமுடன். உங்கள் சக்தி ஜெய்.